அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு தொழில்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து தராங்க. ஸோ இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனத்தில் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நேரடி நியமன அறிவிக்கை. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உதவி பொது மேலாளர் நிதி, அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ஃபைனான்ஸ். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இன சுழற்சி பிரிவு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததினர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரத்து இருநூறிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்து இருநூறு. ஸோ அதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பட்டய கணக்காளராக தகுதி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஐசிஏஐயில் இணை சக உறுப்பினராக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.